ஒரு புடி பிடிக்க போறான். வாங்க வாங்க, பெருசா வாங்க.
கட்டவட்டி சின்னதுரை
திருச்சி சாதனா.
நீ ஒரு பேர் சொல்லிட்டு வா.
இங்க வா, நீ போ.
கட்டவட்டி சின்னதுரை.
காஞ்ச மிளகா மணி.
சமையல்காரன் சந்திரன்.
சொல்லிட்டு வா.
தேங்காய் ராம்குமார்.
வெங்காயம் கோபி.
ஓகே. கலக்கலா சமைக்கிறோம்,
கரண்டியை விட்டு ஆட்டுறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
எடுக்கிறோம், புடிக்கிறோம், வாங்க சாதனா சமையலுக்குள்ள போலாம்.
போலாம்.
எப்பா பாக்குறவங்க பாத்துக்கோங்க. என்ன உரமுறை வரல, மாமே வரல, மச்சான் வரலன்னு இது வேற.
பிச்சை சொல்றாரு அம்மா அந்த கான்ஸ்டபிள்.
அப்படியே முவரையில மொத்தி புடியா மொத்தி. கையை கழுவி
தூக்கு நீ தனியே தூக்கு நீ முதல்ல இடுப்ப நிறையா இடுப்ப தூக்கு நீ கொண்டு வை.
ஏன்டி நிக்கிற சந்தையில பேன இருக்கிற மாட்டேங்க. இந்த வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்கிற.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த மிளகாய உடடா ரெண்டு ரெண்டா.
உடைக்கிற இரு.
இந்தா இங்க பாருங்க, என்ன பூண்டு உரிக்கிறது பாரு. இப்படியே ஒரு ரெண்டு பூண்டு அப்படியே மொணக்கு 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 மொணக்குன்னு.
கத்தியில வர மாட்டேங்குது.
எப்படி செத்தவங்க கையில ஜாமான் கொடுத்தா அப்படி நோண்டிக்கிட்டு இருக்காரு இவரு.
ஓ அப்பா, ஒரே கிளார் அடிக்குதுடா. அந்த லைட் ஆஃப் பண்றான். அண்ணே நீயானே சாருனே.
இந்த அது இதை மட்டும் வேலை.
எங்க அணைக்கிறேன் இங்க ஒரே
ஐயா இந்நேரத்துலயாவா?
ஐயோ என்னடி தெரிக்குது.
வேட்டியா நல்லா வேணும். அது அரைப்பற்ற போது வேட்டியா நல்லா வச்சாரா உட்காந்து வேட்டியா நல்லா வேணும். அது வேற முன்னாடி முன்னாடி வந்தா எப்படா பாக்குறது?
பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்ன?
தேவையான பொருட்கள்.
ஊத்து.
கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
சோம்பு, வெங்காயம். வணக்கலாம்.
கிள்ளி வச்ச மரமிளகா,
அரிஞ்சு வச்ச தேங்காய், அம்மியில அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
போட போட.
நல்லா வணங்கணுங்க. கோழிக்கறி 10 கிலோ. தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு ஜீரக மிளகுத்தூள், கடல் உப்பு.
கோழி கறி கொதிக்குதடி அடுப்புல, ஆஹா கொதிக்குது, ஆஹா சுடுது.
மக்களே, ஃபைனலா வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் பாருங்க செஞ்சிட்டோம்.
அண்ணா ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளவு ஒரு அருமையா சூப்பர் ஸ்மெல்லோட அழகா இருக்கு பாருங்க பள்ளிப்பாளையம் சிக்கன். ஃபைனலா பாத்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி தழை வந்து நான் வந்து போடுறேங்க. எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க, நல்லா சாப்பிட்டு போங்க. எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
எனக்கு போடு, பசிக்குது. இலை எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருக்கிறது? பள்ளிப்பாளையம் சிக்கனு போடு. அவருக்கு போதும், எனக்கு வை. மறுபடியும் எனக்கு இல்லையா? ஐயோ சிக்கனு இருந்தா உனக்கு நான் அவதி போதா? நானே வேற பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்ப சாப்பிடணும்?
வரிசையா வரிசையா வருது, வரிசையா வந்துகிட்டு இருக்கு.
போடு போடு போடு, அங்க போடு போடு போடு. ஏ இருப்பா, என்னப்பா ரசித ஊத்துறங்க பள்ளிப்பாளையம்.
ரசம் இந்த போடுற இரு.
என்னையா இருக்குது கறியை காட்டும் போது.
ஏய், இங்க வை, கரண்டி எங்க? நீ பசிக்குன்னு சொன்னில்ல, இங்கிட்டு வா.
ஆ
வா
நான் பசி தாங்குவேன், நீ உட்கார்.
உட்கார் உட்கார் வா.
உட்கார், நான் வைக்கிறேன் பாரு.
Super super.
உட்கார்.
ஏன் மாமா நீ சாப்பிடு மாமா.
நான் பசி தாங்குவேன்ல, நான் விவசாயி, பசி தாங்குவேன், நீ தாங்குவியா?
இங்க இங்க வை மாமா,
இது வாங்க, பாரு, சாப்பிட்டு பாரு.
இங்க வை. நான் இதை பாரு, நான் இதை காட்டினேன்.
நல்லா வாயில் வைங்க, நல்லா வாயில் வைங்க. ஒரு பக்கமாக எடுத்துட்டு ஒரு.
ரசமும் கொஞ்சமாக தான் ஊற்றுங்க.
உடனே.
ஏன்னா எடுத்துன்னா வைனா எல்லாம் அதை எடுத்து காட்டுங்க.